எட்டாம் வகுப்பு கணிதம் வடிவியல் பாடத்துல நாற்கரம் வரைதல். இப்போ பயிற்சியில் முதல் கணக்கு நாற்கரம் ABCD வரை சொல்லியிருக்காங்க. AB equal to 5 centimetre, BC equal to 4.5 centimetre, CD equal to 3.8 centimetre, DA equal to 4.4 centimetre மற்றும் AC equal to 6.2 centimetre அளவுடைய நாற்கரம் வரைந்து அதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வாங்க இது எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம உதவி படம் போட்டுக்கணும். முதல்ல என்ன பண்ணலாம், நம்ம நாற்கரம் வந்து நமக்கு எந்த பக்கம் வரப்போகுதுன்னு தெரியாததுனால ஒரு சதுரம் மாதிரியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சதுரம் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நாற்கரம் ABCD அப்படின்னு பேர் கொடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஏ எங்க கொடுக்கணும், எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கணும். அதாவது கீழ் பக்கத்துல இடது பக்கத்துல ஆரம்பிக்கணும். இது ஏ, இது பி, சி, இது டி. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதனுடைய அளவுகளை இதுல குறிச்சிக்கலாம். AB 5 centimetre, BC 4.5 centimetre, CD 3.8 centimetre, DA 4.4 centimetre மற்றும் AC 6.2 centimetre. இப்போ ஏசி எங்கே இருக்கு? இப்போ கோடு இல்லை ஏவுக்கும் சிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கோடு போட்டுக்கணுங்க. பண்ணலாம், ஏவியும் சிவியும் இணைச்சி ஒரு கோடு போட்டு 6.2 சென்டிமீட்டர். இதுக்கு பேர் வந்து மூளை விட்டம். இந்த நாற்கரம் வரையறதுல பல பேருக்கு பல சிக்கல் இருக்கு. சார் 7th வரைக்கும் நான் வடிவியல்ல எல்லா படத்தையும் நல்லா வரைஞ்சிருவேன், முக்கோணம் வரைக்கும் நல்லா வரைஞ்சிருவேன். ஆனால் இந்த நாற்கரம் வந்து எனக்கு குழப்புதுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கிறோம். ஈவன் நல்லா படிக்கிற பசங்க கூட இந்த நாற்கரம் வரைகிறதுல கொஞ்சம் திணறாங்க. இப்போ இந்த நாற்கரம் எளிமையா எப்படி வரையுது, குழப்பமே இல்லாம ஈஸியா எப்படி வரையுது அப்படின்னா, இந்த நாற்கரம் வரைதல்ல வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு முக்கோணம் இருக்கும். இந்த அடிப்பக்கம் இருக்குல்ல, அடிப்பக்கத்தோடு இணைந்த ஒரு முக்கோணம் இருக்கும். இந்த அடிப்பக்கத்துக்கு ரெண்டு முனை இருக்கா? ஏபி ரெண்டு இருக்கா? இந்த ரெண்டு முனையையும் இணைக்கிற ஒரு புள்ளி என்னது? ஏவுல இருந்து சிக்கு ஒரு கோடு போகுது, பில இருந்து சிக்கு ஒரு கோடு போகுது. அப்ப இந்த முக்கோணம் ஏபிசியை முதல் நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. சரிங்களா? வாங்க இப்ப இந்த முக்கோணம் ஏபிசி எப்படி வரையுதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணலாம், ஏபின்ற கோட்டு துண்டை வரைஞ்சிக்கலாம். இப்போ 5 சென்டிமீட்டர் அளவுடைய ஒரு கோட்டு துண்டை நம்ம வரைஞ்சிக்கணும். 0வில் ஆரம்பிச்சு 5 வரைக்கும் ஒரு கோட்டு துண்டை போட்டுக்கிறோம். பேர் கொடுத்துக்கலாம், ஏ 5 சென்டிமீட்டர். இப்போ என்ன பண்ணணும், பில இருந்து சிக்கு வந்து 4.5 சென்டிமீட்டரும், ஏவுல இருந்து சிக்கு வந்து 6.2 சென்டிமீட்டரும் நம்ம கோடு போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கவராயத்தை பயன்படுத்தணும். கவராயத்தில் பென்சிலை போட்டுக்கோங்க.
பியிலிருந்து சிக்கு 4.5 சென்டிமீட்டர். அப்போ கவராயத்தில் 4.5 சென்டிமீட்டர் அளவு நம்ம எடுக்கணும். ஜீரோவில் முள்ளை வச்சு பென்சில் வந்து 4.5ல் வர்ற மாதிரி தெரியுதுங்களா? 4.5ல் வர்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அளந்துக்கணும். அளந்துக்கிட்டு 4.5 எதுலேருந்து போகுது? சிக்கு பியிலேருந்து போகுது. அப்போ பியில் வந்து நம்ம முள்ளை வச்சு என்ன பண்ணணும், ஒரு வில் வெட்டணும். புரியுதுங்களா? அடுத்து ஏவுலேருந்து சிக்கு 6.2 சென்டிமீட்டர். அப்போ அதை அளக்கணும். 6.2 சென்டிமீட்டர் அளந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், ஏவில் வந்து முள்ளை வச்சு ஏற்கனவே வெட்டின வில்லு மேலே திரும்பி ஒரு வில் வெட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டிக்கிட்ட புள்ளிக்கு பேர் தானே அது. இந்த 4.5உம் 6.2உம் எங்கே ஜாயிண்ட் ஆகுது? சி. அப்போ இந்த புள்ளி பேர் என்னது? சி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை இணைச்சிக்கலாம். ஸ்கேல் வச்சு இணைச்சிக்கிட்டா நமக்கு வந்து ஒரு முக்கோணம் கிடைச்சிரும். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ ஒரு முக்கோணம் கிடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த டின்ற ஒரு புள்ளியை வரைஞ்சிட்டா நமக்கு முடிஞ்சுது. டின்ற புள்ளிக்கு ரெண்டு கோடுகள் வருது. ஏவுல இருந்து ஒரு கோடு வருது, சில இருந்து ஒரு கோடு வருது. ஏவுல இருந்து 4.4 சென்டிமீட்டர். அப்போ ஏவுல இருந்து 4.4 சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன பண்ணணும், அளந்துக்கணும். 4.4 சென்டிமீட்டர் அளந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஏவுல வச்சு ஒரு வில் வெட்டுறோம். அடுத்து சில இருந்து 3.8 சென்டிமீட்டர், 3.8 சென்டிமீட்டர் அளந்து சியில் வந்து நம்ம முள்ள வச்சு ஏற்கனவே வெட்டின வில்லு மேலே வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டிக்கிட்ட புள்ளிக்கு பேர் தான் என்னது? டி. இதையும் ஏவையும் அடுத்து அதையும் சியையும் இணைக்க போகிறோம். இவ்வளோதாங்க. இதுதான் என்னது? நாற்கரம் வரைதல். புரியுதுங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, H1 H2 கண்டுபிடிச்சி நீங்கள் அதுக்கான பரப்பளவை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். புரியுதுங்களா? நான் இந்த வரைகிறத மட்டும் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ஈஸியாக.